ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு குட்டி அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல குத்தவரை பறிக்கலாங்க. எவ்வளோ பூ வச்சுருக்குது பாருங்கள். பூவும் வைக்கிது, நல்லா காயும் வைக்கிது, பரவாயில்லைங்க. அதனால தான் அந்த குத்தவரையை மறுபடியும் நான் நட்டு வச்சதுக்கு காரணமும் இதை அறுவடையை பார்த்துட்டு தான் நான் மறுபடியுமே அந்த குத்தவரையை இப்போ 4 செடி நட்டு வச்சதுங்க. 4 செடியில் இப்போ 2 செடி காய் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு செடி பூ வச்சுருக்கு, ஒரு செடி வந்து இன்னும் பூ எடுக்க இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுதுங்க. பிட்டு பிட்டாக வச்சுட்டுங்க. ஒரே முட்டை வச்சுருந்தா இப்போ 4 காய் கொடுத்துருக்குங்க. நான் என்ன பண்ணேன், பிட்டு பிட்டாக வச்சுட்டேங்க. ஒரே முட்டை காய் வந்தால் நம்மளுக்கு காய் ஜாஸ்தி ஆகிடுதுன்றதுனால கொஞ்சம் ஒரு 5-5 நாள் கேப் விட்டு கேப் விட்டு நட்டு விட்டுட்டேங்க நான். அதே மாதிரி தாங்க தக்காளியுமே நான் நட்டேன். அந்த மாதிரி அப்படி நட்டாங்காட்டி தாங்க இவ்வளோ நாளைக்கு நம்மளுக்கு காய் வந்து கொடுத்துட்டு இருக்குது. காய்ங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு எவ்வளோ தேவை காய் தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நட்டு வச்சுக்கணுங்க. இப்போ ஒரு 1 கிலோ காய் தேவைப்படுது, ஒரு அரை கிலோ காய் தேவைப்படுது டெய்லியும் அப்படின்னிங்கன்னா ஒரு 6 பேக் போட்டு வச்சுக்கலாங்க. இல்லை ஒரு அரை கிலோ காய் இருந்தால் போதுமானது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 4 பேக் இருந்தால் போதுங்க அவரை. ஏன்னா அந்தளவுக்கு காய் கொடுக்குதுங்க இது. அதனால் 4 பேக் இருந்தால் போதுமானதுங்க ஒரு வீட்டுக்கு. ஏன்னா இப்போ இடம் நிறைய பேர் இல்லை, கொஞ்சமாக இடம் வச்சுக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்லா யூஸ் ஆகுங்க. கொஞ்சம் வாய்ஸ் வந்து கொஞ்சம் சளி பிடிச்ச மாதிரி இருக்குதுங்க உடம்பு. அதனால் கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் டல்லாக தாங்க இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இவ்வளோ காய் பறிச்சிருக்கேன். ஏற்கனவே நான் ஒரு 2 கையை பறிச்சுட்டு போயிட்டேங்க. அப்போ வீடியோ எடுக்கலை நான். இப்போ வீடியோ எடுத்ததுனால இப்போ கம்மியாக இருக்குதுங்க. இப்போ முத்துற மாதிரி இருந்தால் நான் பறிச்சிட்றேங்க. பாருங்கள், இங்கே ஒரு குன்னு பல்பு சுரக்காய் இருக்குது. இதுக்கு பேர் நான் பல்பு சுரக்கான்னு வச்சுட்டேங்க. பல்பு மாதிரியே இருக்குது பாருங்கள் இந்த சுரக்காய், குண்டு சுரக்காய். பாருங்கள், பீக்கங்காய் இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா விதைக்கு விட்ருக்குறேங்க அந்த பீக்கங்காவை. இதுலேருந்து விதைய எடுத்து தாங்க இப்போ நான் பீக்கங்காய் செடியை இப்போ நட்டது. அந்த மாதிரி தாங்க நான் செடிங்களே நான் உற்பத்தி பண்ணுறது. இப்போ நம்ம ஒரு 2 விதை விட்டோம்னாவே அது நம்ம விதை நடும்போது பார்த்திங்கன்னா ஒரு 10 பேக்கே நட்டுடலாங்க. இப்போ ஒரு லாங் பீன்ஸ் இப்போ ஒரு 2 விதை விட்றோன்னா அது ஒரு 10 பேக்கே நடலாங்க லாங் பீன்ஸு. அந்த மாதிரி ஒரு பீக்கங்காய் விதை ஒன்று விட்டாவே போதுங்க விதைக்குன்னு. அது பார்த்திங்கன்னா ஒரு 20-30 செடியை உருவாக்கிடலாங்க. பாவக்காயும் அதே மாதிரி தாங்க. ஒரு பாவக்காய் விட்டாவே நம்மளுக்கு 6-7 செடி நம்ம அழகாக வளர்த்திடலாங்க.
இந்த மாதிரி விதைக்கு பிடிக்கிறது தாங்க கஷ்டம். ஒரு தடவை நீங்கள் வந்து பிடிச்சி வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அதையவே நீங்கள் வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ணி விதையை அதை வந்து தயாரிச்சிக்கலாங்க. நான் அப்படி தாங்க இதை ட்ரை பண்ணிட்டு வர்றது. அதில் எனக்கு மிஸ் ஆனது பொடலங்காய் விதை தாங்க மிஸ் ஆகி போச்சு. அதனால தான் இந்த கொடியை இப்போ வந்து வளர்த்திட்டு வரேங்க. நாளைக்கு வேணால் உங்களுக்கு என்னுடைய தோட்டம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு வந்து ஒரு அப்டேட் கொடுக்குறேங்க நாளைக்கு வீடியோவில். பாருங்கள் வந்து எப்படி வட்டமிட்டுட்டு இருக்குது. லாங் பீன்ஸும் மாடி தோட்டத்திலலாம் போட்டு வச்சுக்கணுங்க. லாங் பீன்ஸு அப்புறம் ராஜ்மா இதெல்லாம் நம்ம பயிரிட்டு வச்சோம்னா கொஞ்சம் காய்ங்க நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்கு அது உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லதுங்க. அதனால் இந்த பீன்ஸு வகைங்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சமைச்சு சாப்பிட்ணுங்க. நான் ஏன் லாங் பீன்ஸ் அவ்வளோ உயர்வாக பேசுகிறேன்னா லாங் பீன்ஸும் அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. பீன்ஸை வகைங்களாமே எல்லாமே உங்களுக்கு நார்ச்சத்து அதிகமாக இருக்குதுங்க. அதனால் லாங் பீன்ஸு ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடிங்க. அதனால தான் உங்களுக்கு அதை ரெக்கமெண்ட் பண்ணுறேன் நான். இந்த பூசணிக்காய், சொரக்காய் இதெல்லாம் நம்ம ரொம்ப காய் அறுவடை பண்ண முடியறது இல்லைங்க. ஆனால் லாங் பீன்ஸு, கொத்தவரங்காய், குத்து அவரை, அதுக்கப்புறம் வெண்டைக்காய், பீக்கங்காய், புடலங்காய் இது மாதிரி நம்ம ட்ரை பண்ணிக்கலாங்க. அதாவது வர்ற காயை நம்ம ட்ரை பண்ணி நட்டு வச்சுக்கலாங்க. மிளகா, தக்காளி, கத்திரிக்காய் இந்த மாதிரி எது எது நல்லா வருதோ அதை மட்டும் நம்ம பயிரிட்டுக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பீக்கங்காய் பிஞ்சு. அது இன்னும் கொஞ்சம் ஊட்டுங்க, அதனால தான் பறிக்கலை இன்றைக்கி. இன்றைக்கி ஒரு அத்திப்பழமும் இருக்குதுங்க. வாங்க ஒரு சுரக்காய் பறிச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா இது மேலே பார்த்திங்கன்னா மொச மொச மொசன்னு இருக்குதுங்க இதுக்கு முடி. ஆனால் அது கட் பண்ணி பார்த்தோம்னா அது உள்ளே இருக்கிறது சுரக்காய் விதை தாங்க. சுரக்காயில் இது ஒரு ரகம் இருக்குதுங்க. இது நான் இந்த விதையை பார்த்திங்கன்னா நான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து போட்டதுங்க. அதாவது வெள்ளை பூசணின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து நட்ட விதைங்க. இப்போ அது பார்த்திங்கன்னா சுரக்காவாக மாறி நிற்கிதுங்க. கடையில் நம்ம விதை வாங்கினோம்னா இது ஒரு பிரச்சனைங்க. அதாவது நாம் ஒன்று வாங்குகிறோம், அது ஒன்றா வருது, அதுதான் ஒரு பிரச்சனைங்க. ஏன்னா கடையில் வந்து இப்போ அந்த படத்தை போட்டு நம்மளை ஏமாற்றிடுறாங்க. ஆனால் ஏதோ ஒரு காய் வருது, அது மட்டும் நல்லா தெரியுதுங்க. அதாவது நாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பரான பழம், கலர் பாருங்கள் எவ்வளோ ரெட்டிஸாக எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே கனிஞ்சிருச்சுங்க பழம். அது என்னமோ குருவி பார்க்கலைங்க இதை.
பாருங்கள், இங்கே ஒரு பூசணிக்காய் இருக்குது. இன்னும் ஒரு 4 காய் இருக்குதுங்க பூசணிக்காய் அறுவடைக்கு. வாங்க அறுவடை பார்க்கலாம். ஒரு பாவக்காய் இருக்குதுங்க, 4 லாங் பீன்ஸு, 4 அவரைக்காய், ஒரு சுரக்காய் இருக்குது, ஒரு அத்திப்பழம் இருக்குதுங்க. இன்றைக்கி ஒரு குட்டி அறுவடை தாங்க. ஏன்னா இது வந்து அறுவடைக்குன்னு நான் வரலைங்க. இது வந்து ஒரு பார்க்கறதுக்குன்னு செடியை பார்த்துன்னு இருந்தங்கும் போது இது 4 காய்ங்கெல்லாம் முத்துற ஸ்டேஜில் இருந்ததுனால சரி சக்குன்னு அறுவடை பண்ணிடலான்னு பண்ணதுங்க இது. வாங்க அடுத்தது வந்து நம்ம மல்பரி பறிச்சிக்கலாம். இது வேணால் நம்மளுக்கு 1/4 கிலோ பழத்துக்கு மேலே இருக்குதுங்க இன்றைக்கி. அவ்வளோ பழம் இருக்குதுங்க இன்றைக்கி. இன்றைக்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்னுடைய தோட்டத்தை இன்றைக்கி அப்டேட் கொடுக்கலான்னு தாங்க இருந்தேன். பார்த்தா திடீர் மழை காலையிலே வந்துருச்சுங்க. அதனால தான் சரி இன்றைக்கி எடுக்க முடியலைங்க. அதனால தான் நான் நாளைக்கு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேங்க. இந்த மாதிரி இன்றைக்கி ஆனால் உங்களுக்கு இன்றைக்கி வீடியோவில் தோட்டத்தை அப்டேட் கொடுக்கலான்னு தாங்க நானே இன்றைக்கி முயற்சி பண்ணேன். ஆனால் என்ன ஒன்று, மழை வந்ததுனால எடுக்க முடியலைங்க. திடீர் மழை இன்றைக்கி. உங்கள் ஏரியாவில் மழை வந்துச்சான்னு சொல்லுங்கள். வீடியோ எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டு கொடுங்க. உங்களுக்கு எந்த காய் பிடிச்சிருக்கு, எந்த பழம் பிடிச்சிருக்குதுன்றதையும் கமெண்ட்டு கொடுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான பழம், எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். நிறைய பழம் இருக்குதுங்க. இது பழுத்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா ஒரே முட்டா பழுத்துருதுங்க. அப்புறம் ஒரே முட்டை காய் எடுக்குது. இதனுடைய இதே இப்படி தாங்க. ஆனால் இந்த பழத்தில் அவ்வளோ ஒரு சத்து நிறைஞ்சிருக்குதுங்க. பிபிக்கெலாம் நல்லா உகந்த பழங்க இது. பிபி குறையணும்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா இந்த பழம் சாப்பிட்லாங்க. பாருங்கள், இன்னும் எவ்வளோ பழம் பறிச்சிருக்கேன் பாருங்கள். இன்னும் இவ்வளோ பழம் இருக்குது. இது பறிக்கிறதுக்கு எப்படி நம்மளுக்கு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலே ஆகிடுதுங்க. நான் எடிட் பண்ணி உங்களுக்கு வந்து இதை கட் பண்ணி போட்டிருக்குறேங்க. ஏன்னா நீங்களும் எவ்வளோ நேரம் பார்ப்பீங்கன்றதுனால கொஞ்சம் எடிட் பண்ணிட்டேங்க.
எவ்வளோ சூப்பரான பழம். ஆனால் நல்லா இனிப்பாக இருக்குங்க அந்த பழம். இனிப்பு லைட்டான புளிப்புங்க. வாங்க எவ்வளோ அறுவடை பண்ணிக்கலாம் பார்க்குறேன் பாருங்கள், பார்க்கலாம் பாருங்கள். ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே வருங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சனிக்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.